YouTube content creators எல்லாருமே ஏமாந்துக்கிறீங்க, அதுதான் உண்மை. இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் போட்டாலுமே நமக்கு தெரிஞ்சதை வச்சு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். இது வந்து லைவ் ரெக்கார்டு. எப்படின்னா மொத்தமாக வந்து கேம் சவுண்டை வந்து மியூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைவாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசிக்கிறீங்க. ஏன்னா வந்து நார்மலாக வந்து எப்படி சொல்கிறது, அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் பேசினோம்னா நல்லா கரெக்டாக பேச முடியாது. அந்த ஒரு ரீசன்னால தான் வந்து நம்ம லைவாக பேசலான்ட்டு வந்தாச்சு. இந்த வீடியோஸ் எவ்வளோ நேரம் போகும்னு எனக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து இது உருட்டா இல்லை என்னன்றதை பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து உங்களோட க்ரோத்துக்காக என்ன பண்ணீங்க, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸை போய் யூடியூப்பில் போய் பார்ப்பீங்க. பார்த்து இதை பண்ணுங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து 1K subscribe அடிச்சிடலாம், 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் அடிச்சிடலாம், இத்தனாயிரம் வியூஸ் போயிடும் அத்தனாயிரம் வியூஸ் போயிடும் சொல்கிறாங்கல்ல. அதில் வந்து சொல்கிறதுல பகுதி தான் உண்மை, பகுதி ஃபேக்கு. இது எப்படி ப்ரோ, உனக்கு எப்படி ப்ரோ தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா வந்து நான் இம்புட்டு நாளாக வந்து நான் ஒரு 2 சேனல் வச்சுருக்கேன். இந்த சேனல் ஒன்று, இன்னொரு சேனல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 700 சப்ஸ்கிரைப் கிட்ட இருக்குது. அதை ஏன்டா இப்போ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நான் வந்து அதில் இருக்கிறப்போ ப்ராப்பராக வீடியோ போடல, சும்மா ஏன்னா தானே வீடியோ போட்டுருந்தேன். இதில் வந்து ப்ராப்பராக வீடியோ போடணுன்றதுக்காக நிறைய விதமான வீடியோஸ், எப்படின்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸ் நிறைய நான் பார்க்க ஆரம்பித்து இதை பற்றி எல்லாமே நான் வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து எனக்கு கிடைச்ச அளவுக்கு வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸில் சொல்கிறவங்களில் பகுதி தான் உண்மை, பகுதி ஃபேக்கு. ஒருத்தரோட வீடியோ வந்து நேற்று முந்தா நாளாக பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து வீடியோஸை சரியாக போகிறதில்ல, இருந்தாலுமே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ போடுறாரு. எனக்கு எப்படி வந்து இப்பயுமே வந்து இந்த வியூஸு எல்லாமே ஸ்டேபிளாக நிற்கிது அப்படின்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சார். அதில் நான் பார்க்குறேன், இப்போ வந்து அவர் வந்து 1 lakh subscribe கிட்டே இருக்கார். ஆனால் அவர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறது வந்து 20,000 சப்ஸ்கிரைப் கிட்ட தான் இருந்துச்சு கரெக்டாக. ஆனால் அதில் வந்து இயர்னிங்ஸில் போய் பார்த்தா 9 TBயா ட்ரில்லியன் அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த இது இருந்துச்சு. நான் போய் எல்லா பக்கமே சர்ச் பண்ணி பார்த்தா இவர் பெரிய யூடியூபராக தான் இருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்னடா இது அப்படின்ட்டு பார்க்குறப்ப வந்து 21K subscribe அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எப்படா அம்புட்டு தூரம் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து எடிட்டிங்கு அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறப்ப என்ன தெரியும்னா 1 செகண்ட் தானே அது வருது. அந்த இமேஜ் வந்து 1 செகண்ட் வரனால நமக்கு என்ன தோணும்னா, இந்த மாட்டம் வந்து இவர் போகிறது சரி, இவர் இவ்வளோ தூரம் சம்பாதிச்சிருக்காருல, அதனால நம்மளும் வந்து இவரோட வீடியோஸ் பார்த்து நம்மளும் வந்து சம்பாதிக்கிறதுக்காக எஃபர்ட் போடுவோம் அப்படின்ற மாதிரி போயிடுறோம். ஆனால் அது வந்து உருட்டு. நம்ம அந்த 1 செகண்ட்னால வந்து எல்லாம் அதை நம்பி ஏமாந்து போய் கரெக்டாக அந்த வீடியோஸ் ஃபுல்லாக ஃபுல் பார்த்து அவங்களுக்கு மணி ஆட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கடைசி வரையும் க்ரோத் ஆகாமல் தான் இருப்பீங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து உருட்டு இருக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாட்ட வீடியோ போகிறதுல வந்து என்ன பண்ணுறீங்கன்னா டைமிங் போடுங்க.
இப்போ எப்படின்னா 7 மணிக்கு ஒரு தடவை போடுறீங்கன்னா 7 மணிக்கு கரெக்டாக அந்த 7 மணிக்கே போடுங்க, அப்படின்னா தான் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பகுதி தான் உண்மை, பகுதி ஃபேக்கு. இது வந்து எப்படி லைவ் ரெக்கார்ட்னால வந்து பேச்சு வார்த்தைகள் உலட்டி உலட்டி வரலாம். அதனால் யார் எதுவும் கண்டுக்காதீங்க. நான் சொல்ல வரதை மட்டும் கரெக்டாக கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாருமே சொல்கிறது இதுதான். மேக்ஸிமம் வந்து இதை பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து டாப்பில் போயிடலாம் அப்படி பண்ணுவாங்க. அவங்க க்ரோத்துக்காக இவங்க எல்லாமே சொல்கிறது உள்ள டிப்ஸு தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு தேவையானது வியூஸு, அதே மாட்டம் ரொம்ப நேரம் ஸ்டேபிளாக வாட்ச் பண்ண வைக்கிறது. இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸ்லாம் யார் பார்ப்பா? பார்த்தா வந்து நம்மளை மாட்ட ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் அவங்களுக்கு பார்க்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க கண்டென்ட் கிரியேட்டர் ஆச்சு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு யாருமே ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பாங்க அவங்க. அதனால வந்து அவங்க மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அப்புறமேல் வந்து இந்த 10 டேஸில் வந்து எப்படி சொல்கிறது, 10 டேஸில் என்னால் வந்து 1K subscribe அடிக்க முடியும் அந்த மாட்டம் வந்து சொல்லுவாங்கல்ல. அதே மாட்டம் ஜீரோ வீடியோ தான் போட்டிருப்பாங்க. ஒரு 1 வீடியோ போட்டாலுமே அது வந்து 10K views போகும். அதே மட்டும் 1K subscribe அடிச்சுருவாங்க, வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அவங்க யூஸ் பண்ணுற ட்ரிக்ஸே இதுதான். இப்போ எப்படின்னா நார்மலாக ஒரு ஆடியன்ஸ் வந்து பார்க்க வைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து அது அந்த வீடியோவுக்கு அவங்களுக்கு அவசியமே கிடையாது அந்த வீடியோ பார்க்கணும். நார்மலாக ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நாளுக்கு நிறைய பேர் உருவாக்கிட்டு தானே இருக்காங்க. அதனால வந்து அவங்களோட சேனலை வந்து க்ரோத் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தான் பார்ப்பாங்க. அதனால அவங்க வந்து சீக்கிரமே வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி மணி ஆட் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக போயிடும். நமக்கு தான் என்ன ஆகும், கஷ்டமாகவே இருக்கும். அவங்க எம்புடு தூரம் அவங்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ போட்டாலும் செஞ்சாலோ என்ன பண்ணாலுமே நமக்கு வந்து ஒரு க்ரோத்துமே இருக்காது. அதுதான் உண்மை. இது எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் இப்போ வந்து இதுக்கு எல்லாமே நான் சொல்யூஷன் சொல்ல போகிறேன். அப்படி என்னடா சொல்யூஷன் சொல்ல போகிற, இவங்க சொல்லாத நீ என்னடா சொல்ல போகிற அப்படின்னு மாதிரி கேட்கலாம். நீ வீடியோ போடுறீங்கல்ல, வீடியோ போடுற டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அதுதான் உண்மை. இப்போ எப்படின்னா ஒரு டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ எப்படின்னா ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸ்னால் அவங்களுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கும். இந்த டயத்தில் அவங்க பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த டயத்தில் வந்து நான் ஒரு கரெக்டாக ஒரு டைமிங்கை சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய வீடியோஸை பார்த்து முடிச்சுட்டு நான் சொன்னதை ஃபாலோ பண்ண வேண்டாம். அவங்க சொல்கிறாங்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ, அவங்களோட வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போய் அவங்க சொல்கிறது கரெக்டாக, அவங்கள என்னென்ன பண்ணுறாங்க இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் முதல்ல செக் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. எல்லாருமே நம்பி ஏமாந்துக்கிறீங்க, அதுதான் உண்மை. நானுமே அப்படி தான் ஏமாந்துக்கிருந்தேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை பற்றி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்க ஆரம்பித்தோன்னு தான் நான் வந்து நேக்கா அதுலேருந்து வந்து விலகிட்டேன். ஒரே நிமிஷம் இப்போ வந்து அமௌண்ட் போட்டுக்கிட்டே இருக்கா, அடிச்சிடலாம். இப்போ வாங்க, இப்போ எப்படி எப்படின்னு நான் சொல்லிடுறேன். எல்லாருமே இப்படிலாம் சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா நீ என்ன ப்ரோ புதுசாக சொல்ல போகிற அப்படின்னா, வீடியோ அப்லோட் பண்ணுறது டைமிங்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது வந்து 6 மணி, சாயந்தரம் 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயே அப்லோட் பண்ணலாம். இப்போ வந்து உங்களோட ஆடியன்ஸ் அந்த டயத்தில் மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே அந்த டைமிங் தான் அதிகபட்சமாக வருவாங்க. ஏன்னா வந்து அந்த டைம் வந்து ஸ்கூலில் முடிச்சு வர டைம், வேலைக்கு போயிட்டு வர டைம், அதனால் வந்து அவ்வளோக்கா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அடங்குய்யால நமக்கு வேறு பேச்சு வளருது இங்கே. இவங்கள அடிக்கிற கேப்பில் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது சொல்கிறதில்ல. ஏன்னா லைவ் ரெக்கார்டு இல்லை, அதனால தான் அவங்களோட டைமிங் வந்து அந்த டைம் சொல்கிறாங்கல்ல. ஆனால் அந்த டயத்தில் வந்து வியூஸ் நல்லா தான் போகும். ஆனால் இந்த டைமிங்கில் தான் நீங்கள் ரெகுலராக வீடியோ போடணும்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் உருட்டு. ஏன்னா இந்த டயத்தில் தான் வீடியோ போடணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. யூடியூப்பில் வந்து எந்த டயத்தில் வேணால் வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். என்ன அந்த டயத்தில் அப்லோட் பண்ணால் என்ன ஆகும்னா வீடியோஸில் வந்து வியூஸ் வந்து டக்கு டக்குன்னு வரும், அவ்வளோதான் வித்தியாசம். முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா வந்து அந்த 7 to 10 அந்த டயத்தில் வந்து வியூஸ் அதிகமாக வருவாங்க. அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு நல்லாவே ரீச் கிடைக்கும். அதுதான் உண்மையே. நீங்கள் எப்போ வேணால் வந்து வீடியோ போடலாம். அந்த டயத்தில் அந்த 7 to 10 இருக்குல்ல, 6 to 10 அந்த டயத்தில் வந்து நீங்கள் வீடியோ போடுறப்போ வந்து க்ரோத்து கிடைக்கும் தான். இருந்தாலுமே முன்னாடி நீங்கள் வீடியோ போட்டோம்னா அந்த டயத்தில் வர்றவங்க அப்போதைக்கு பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, வீடியோ வந்து நீங்கள் ஒரு 8 மணிக்கு, காலையில் 8 மணிக்கு போடுறீங்க, சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ்க்கு வியூஸே போகாது. அதுதான் உண்மை. அந்த 6 to 10 இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் வியூஸ் போகும். இவ்வளோ தான் மேட்ரு. அதனால தான் சொல்கிறாங்க இந்த 7 மணிக்கு போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த டைமிங் வேணால் போட்டுக்கலாம், அந்த டயத்தில் தான் வியூஸ் போகும். அவ்வளோதான் வித்தியாசம். உங்களோட டைமிங் தான். உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஷெடியூல் போட்டு வந்து இந்த டயத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெகுலராக தான் வீடியோ போடணும். வாரத்துக்கு 30, வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா 7 நாள் தான் வீடியோ போடணும். ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடணும் அப்படிலாம் இல்லை. ஒரு வீடியோ போட்டாலும் நல்ல வீடியோவை போடுங்க. எப்பயுமே அவசரப்பட்டு ஏனோ தானோன்னு போடாமல் குவாலிட்டி ரொம்ப முக்கியமான ஒன்று. வீடியோஸில் எப்பயுமே குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்கள் நல்லா பெஸ்ட்டாகவே எடிட் பண்ணாலும் செஞ்சாலுமே உள்ள ஆடியன்ஸ் வர வைக்கிறது தான் மேட்டரே இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் வீடியோ போட்டாலுமே உள்ள இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வீடியோ பார்க்க வர்றப்போ முன்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, தம்ப்நெயிலு, அது நீங்கள் வச்சு எவ்வளோ தூரம் அட்ராக்ஷன் பண்ணி கூட்டி வரீங்களோ அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா இப்போ நான் சொல்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் தான் வந்து பார்ப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு தான் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா மிச்ச பிளேயர்ஸுக்கு வந்து தேவையே கிடையாது. ஏன்னா வீடியோ போடுறது நம்ம தானே. காய்ஸ், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து லைவ் ரெக்கார்ட்னால ஒலட்டி ஒலட்டி தான் சில நேரத்தை பேசுவேன். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, நான் சொல்ல வரதை மட்டும் கேட்டுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் பேசணும்னா வைங்களேன், எப்படி கரெக்டாக பேச முடியாது, நம்ம கண்டென்ட்டுக்கோசரம் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சார் கேம் விளாண்டுக்கிட்டு சும்மா ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படி கரெக்டாக பேசுகிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதுலேயுமே ஒலட்டி ஒலட்டி தான் பேசுவேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் சொல்ல வரதை மட்டும் பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக கேட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் வீடியோ போகிறீங்க, எப்படின்னா ஃப்ரீ ஃபயர் வீடியோஸாக இருக்கலாம், எந்த வீடியோ வேணால் இருக்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம இப்போ உங்களோட வியூவர்ஸுக்கு பிடிச்ச வீடியோவை போடணும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிங்கன்னா ரீச் கிடைக்கிறது கஷ்டம்தான். இப்போ வந்து நான் ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் போடுறேன்னா கரெக்டாக அந்த டயத்தில் வந்து அதிக பேர் இந்த வீடியோஸ் தான் பார்க்குறாங்கன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. உங்களோட வீடியோஸ் வந்து இந்த வீடியோ தான் அதிகமாக பார்க்குறாங்க, இந்த வீடியோக்கு தான் அதிக வியூஸ் போயிருக்கு அப்படின்ற மாதிரி செக் பண்ணுங்கள். மெயினாக ஒன்று. இப்போ வந்து உங்களுக்கு எப்படி வந்து இதை எப்படி ப்ரோ கண்டுபிடிக்கிறது, நம்மளோட வீடியோஸ் வந்து இந்த வீடியோ தான் அதிகமாக பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து இதுதான் அதிகமாக நம்ம எப்படி சொல்கிறது, நீங்கள் சமையல் குக்கிங் வீடியோ போகிறீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட இதுதான் அதிகமாக சர்ச் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பாருங்கள், லைவாக வந்து கேம் அவுட்டு அப்படியே வெளியே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் வெயிட் பண்ணுங்கள், வெளியே போய்க்கலாம். இப்போ வந்து கரெக்டாக நான் யூடியூப் ஸ்டுடியோவுக்கு போகிறேன் பாருங்கள். யூடியூப் ஸ்டுடியோவில் நான் அந்த சேனலை ஆரம்பித்து கரெக்டாக வந்து இன்னும் 2 மாதம் முடியல. ஓகேவா கைஸ்? இப்போ வந்து 276 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து நான் நேற்று போட்ட வீடியோவுக்கும் 1K views மேலே போயிடுச்சு. ஆனால் வந்து நான் போட்டது வந்து எல்லாருமே 7 to 9 போட சொல்லுவாங்க, இந்த மாதிரி போட சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து போட்ட டைமிங் வந்து ஒரு 2 மணி 3 மணிக்கு தான் போட்டேன். அப்படிலாம் கிடையாது. வியூஸ் போகணும்னு நினச்சா போகும், போகக்கூடாதுன்னு நினச்சா போகாது. ரீச் நம்ம உள்ள ஒரு கண்டென்ட் கொடுக்கணுமா, அந்த கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் ஸ்வைப் பண்ணால் பார்க்க வச்சோம்னாலே வீடியோஸ் வந்து ரீச் கிடைக்கும். அதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த மாதிரி யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிட்டு அனலிட்டிக்ஸில் போயிருங்க. அனலிட்டிக்ஸில் போயிட்டு இந்த ட்ரெண்ட்ஸுன்னு இருக்குல்ல, அந்த இதில் வந்துருங்க. அந்த இதில் வந்தீங்கன்னா டாப் சர்ச்சுன்னு இருக்கும் பாருங்க. அதிகமாக என்ன வீடியோ கேட்டிருக்கேன், அதிகமாக வந்து சர்ச் பண்ணுறது, அதிக மோஸ்ட் ஆஃப் the people வந்து சர்ச் பண்ணது வந்து ஹெட்ஷாட் சென்சிட்டிவிட்டி. இப்போ வந்து நான் போகிறது வந்து அந்த சென்சிட்டிவிட்டி வீடியோ தான் போடுறேன். அதனால் வந்து எனக்கு இந்த டாபிக் வந்து நிற்கிது. உங்களுக்கு வந்து எப்படி வந்து நிற்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து உங்களோட டாப்பிக்கு உங்களோட கண்டென்ட்டு வேறு வேறு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ வந்து இந்த மாதிரி நிறையா இது இருக்கும். இதில் வந்து டாப் சர்ச் வந்து நிறையாவே இருக்கும். அதனால் வந்து இதை மட்டும் பார்த்து இந்த மூணு இது இருக்குது எனக்கு வந்து, அதில் வந்து ஒன்றை சூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ போடுங்க. மேக்ஸிமம் வந்து ரீச் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
கைஸ், மிச்சத்தை வந்து பார்ட் 2வில் பார்க்கலாம். வீட்டில் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கனால வந்து இப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு மிச்சத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.